அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai sivasathya. துரோணாச்சாரியிடம் யாசகம் கேட்ட கிருஷ்ணர். துரோணர் ஏகலைவனின் கட்டை விரலில் குருதட்சணையாக பெற்று அதை ஒரு பொக்கிஷமாக போற்றி ஒரு தாயத்துல மறைத்து வைத்து தனது கழுத்தில் கட்டி கொண்டார். இதன் பின்னால் ஒரு தேவ ரகசியமே இருக்கு, ஆனால் எவருக்கும் தெரியாது என்பதே உண்மை. அதாவது குருதட்சணையாக பெற்ற பொருள் குருவின் உயிரை காக்கும். இந்த ரகசியத்தை அறிந்தவர் கிருஷ்ணர் ஒருவர் மட்டும்தான். பாரத போரில் துரோணர் கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்ட நிலையில் தர்மத்தை காக்க அவரை அழிக்க வேண்டும். அவர் குருதட்சணை என்ற தர்ம கவசத்தை தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கும் நிலையில் அவரை யாராலும் வெல்ல முடியாது. தர்மத்தை நிலைநாட்ட முயற்சிப்பவரை தர்மம் காப்பாற்றும் என்ற வேத வாக்கின்படி கிருஷ்ணருக்கு தர்ம தேவதை துரோணரை வீழ்த்தும் உபாயத்தை அவர் காதில் சொன்னது. அதன்படி ஒரு முதியவர் வேடத்தில் கிருஷ்ணர் துரோணரிடம் சென்றார். சுவாமி, என்னுடைய ஒரே பெண்ணுக்கு திருமணமாகவில்லை. இப்போது ஒரு வரன் அமைந்திருக்கிறது. ஆனால் மாங்கல்யம் வாங்க கூட என்னிடம் பணம் இல்லை. நீங்கள் தான் கருணை கூர்ந்து உதவி செய்ய வேண்டும். உங்களால் முடியாது என்று சொல்லிவிட்டால் நான் உயிரை விடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லிவிட்டு துரோணரின் கழுத்தில் தொங்கிய தாயத்தையே அந்த முதியவர் உற்று பார்த்து கொண்டிருந்தார். இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்ட துரோணர் முதியவரின் யாசகத்தை நிராகரிக்க முடியாமல் மனவேதனையுடன் கழுத்தில் இருந்த தாயத்தை கழற்றி அவரது கைகளில் கொடுத்து, ஐயா பெரியவரே, இது மிகவும் சக்தி வாய்ந்தது தங்க தாயத்து. இதை அப்படியே உங்கள் மகளுக்கு மாங்கல்யமாக அளித்து திருமணத்தை நடத்தி விடுங்கள் என்று கூறி மானசீகமாக மணமக்களை போர் முனையிலிருந்தே ஆசீர்வதித்தார். வந்த வேலை முடிந்தவுடன் முதியவரான கிருஷ்ணர் துரோணருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு திரும்பினார். துரோணரிடமிருந்து பெற்ற ஒப்பற்ற பரிசான குருபக்திக்கு உதாரணமான ஏகலைவனின் கட்டை விரலை தன்னுடைய புல்லாங்குழலில் பதித்து வைத்துக் கொண்டார். அதன் மூலம் ஒரு குருபக்திக்கு உரிய மரியாதையும் குருவை போற்றும் உத்தம சீடனின் மேன்மையும் அனைவருக்கும் உணர்த்தினார். அதன் பின்பு தனது யுக்தியால் துரோணரை அழித்தார் கிருஷ்ணர். தர்மம் காப்பதற்காக அழிப்பது ஒன்றும் தவறில்லை.